நம்மளுடைய credit card bill அவுட்ஸ்டாண்டிங்ல இருக்கு அப்படிங்கும் போது நம்மளுடைய பில் அமௌண்ட் எவ்வளவு அவுட்ஸ்டாண்டிங்ல இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து வட்டி போடுவாங்க. இந்த வட்டிக்கு உச்ச வரம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உச்ச வரம்பை நிர்ணயிச்சிருந்தாங்க. இந்த உச்ச வரம்பு வேண்டாம், இதை கேன்சல் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு credit card கம்பெனிஸ் எல்லாமே ஒரு கேஸ் வந்து ஃபைல் பண்ணிருக்காங்க. அதாவது ஏற்கனவே அந்த உச்ச வரம்பை ரத்து செய்ய சொல்லி அவங்க முறையிட்டு இருக்காங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே செலவு செஞ்சு அந்த செலவு செஞ்ச தேதியிலிருந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ பீரியடா தான் அந்த அமௌண்ட் வந்து இருக்குது. அதுக்கப்புறமும் அவங்க வந்து ஃபுல்லா அதை பே பண்ணல, இல்ல பார்ஷியலா தான் பே பண்ணிருக்காங்க அப்படின்னா அந்த அவுட்ஸ்டாண்டிங் அமௌண்ட்டுக்கு வட்டி போடுறது அப்படிங்கிறது ஒரு நியாயமான விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு credit card கம்பெனிஸ் வாதிடுறாங்க. ஸோ நேஷனல் கன்சியூமர்ஸ் கிரீவன்ஸ், அதாவது கன்சியூமர்ஸ் உடைய குறை தீர்ப்பாயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. ஸோ அந்த குறை தீர்ப்பாயம் தான் இந்த மாதிரி ஒரு உச்ச வரம்பு வேணும், எவ்வளவு வேணாலும் வட்டி வந்து போட்டுக்கலாம் அப்படிங்கிற நிலை இல்லாம ஒரு உச்ச வரம்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த ஆணையத்திற்கு இனிமேட்டு அந்த உச்ச வரம்பு இருக்குதா இல்லையான்னு சொல்ற அதிகாரம் கிடையாது. ஆர்பிஐ அந்த அதிகாரத்தை எடுத்துக்கிட்டு கோர்ட் சொன்னாங்க. பட் ஸ்டில் ஆர்பிஐக்கும் அந்த அதிகாரம் கிடையாது. பட் ஆர்பிஐ என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, எவ்வளவு வட்டி விதிக்கணும் அப்படிங்கறத அந்தந்த வங்கி மேலாளர்களே முடிவு பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இதனால நமக்கு என்ன ஆக போகுது அப்படின்னா, நீங்க வந்து ஃபுல்லா உங்களுடைய பில் அமௌண்ட்டை பே பண்ணாம கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம் வச்சுட்டு வரீங்க, இல்ல பில் அமௌண்ட்டை பே பண்றதே இல்ல எப்பயுமே மிச்சம் வச்சுட்டு வரீங்க அப்படிங்கும் போது அதற்கான வட்டி வந்து மேக்ஸிமம் இவ்வளவுதான் விதிக்கணும் அப்படிங்கிற உச்ச வரம்பு கேன்சல் ஆக போகுது. ஸோ உங்களுக்கு வட்டி அப்படிங்கிற முறையிலேயே நிறைய பணம் இனிமேட்டு செலவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதன் மூலமா கிரெடிட் கார்டு கடன்கள் ரொம்ப பூதாகரமா உருவெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால இந்த வட்டிக்கு மேல வட்டி போடாம இருக்கணும் அப்படின்னா கரெக்டா உங்களுடைய கிரெடிட் கார்டு பில்ஸை டைமுக்கு பே பண்ணுங்க. இதை பத்தி தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க.